இருங்க இருங்க, தள்ளி விட்டுறாதீங்க. நீங்க மினி பேங்க் அல்லது ஆபீஸ் வைக்க ஒரு சூப்பரான இடம் தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க வாங்க.
அப்படி ஒரு சூப்பரான shop தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த shop எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேலூர் மாவட்டம் gudiyatham thangamnagar கம்பன் தெருவில் அமைந்துள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்தோட தரைத்தளம் தான் தற்போது வாடகைக்கு விடுறாங்க.
இந்த
இந்த தரைத்தளத்தோட அளவு 40க்கு 50, அதாவது 2000 சதுரடியில மிக பிரம்மாண்டமான ஒரு தரைத்தளம்.
இந்த
இந்த shop ல பாத்தீங்கன்னா மொத்தம் 3 சொட்டர் அமைச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி பார்ட்டிஷனா கொடுத்திருக்காங்க. உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி இதை நீங்க ஒருங்கிணைச்சு ஒன்னா கூட நீங்க மாத்திக்கலாம். இந்த தரைத்தளத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மருத்துவமனை, ரெடிமேட் shop அல்லது ஒரு பியூட்டி பார்லர், உடற்பயிற்சி அரங்கம், இப்படி உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி எந்த ஷாப்பும் இங்க அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பில்டிங்ல தங்கு தடையின்றி தண்ணீர் வசதியும் இருக்குங்க. அதே சமயம் 2 ரெஸ்ட் ரூமையும் இங்க கட்டியிருக்காங்க. பொதுவா ஒரு பில்டிங்கை நம்ம வாடகை எடுத்தோம்னா ஹால்ல பாத்தீங்கன்னா ஃபால் சீலிங்கை வந்து நமக்கு தகுந்த மாதிரி நம்ம அமைச்சுக்கலாம். ஆனா இந்த பில்டிங்ல ஆல்ரெடி ஃபால் சீலிங் அமைச்சிருக்கிறதுனால அந்த செலவும் நமக்கு மிச்சம். இந்த பில்டிங்கோட மாடியில பத்திரப்பதிவு அலுவலகம் இருப்பதால் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்றாங்க. இந்த இடத்துல ஒரு தொழில் தொடங்குவது சரியான முடிவாக இருக்கும். அப்புறம் என்னங்க, இந்த கடையோட அட்வான்ஸ் எவ்வளவு, வாடகை எவ்வளவுன்ற விவரம் தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ல கொடுத்துக்கிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அப்படியே shop வைக்க இடம் தேடிட்டு இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நான் அடுத்ததா இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை.